அனைவருக்கும் அன்புடன் வணக்கங்கள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது, குறள் எண் நானூற்றி எண்பத்தி அஞ்சு தான் பார்க்க போகிறோம். குறள் பார்க்கலாம் வாங்க. காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். காலம் அப்படின்னா ஏற்ற பொழுது, கருதி அப்படின்னா எதிர்நோக்கி, இருப்பவர் அப்படின்னா இருப்பர், கலங்காது அப்படின்னா மன அமைதியோடு, அசைவின்றி தப்பாமல், ஞாலம் அப்படின்னா உலகம், கருதுபவர் அப்படின்னா வெல்ல நினைப்பவர். இதோடைய விளக்கம் பாருங்க. உலகத்தை கொல்ல கருதுகின்றவர் அதை பற்றி எண்ணி கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதி கொண்டு பொறுத்திருப்பார். விளக்கம் பாருங்க. கலக்கம் இல்லாமல் தகுந்த காலத்தை எதிர்பார்த்து காத்திருப்பர் உலகத்தின் உயர்வை வேண்டுபவர். உலகத்தை கொல்ல கருதுகின்றவர் அதை பற்றி எண்ணி கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதி கொண்டு பொறுத்திருப்பர். பூலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணி தவறாமல் காத்திருப்பர். கலகத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். அதாவது மனம் தளராமல், எந்த கலக்கத்துக்கும் இடம் கொடுக்காம, நம்ம மனசு சஞ்சலப்படாமல், நம்ம எந்த விஷயத்துக்காக நாம் பொறுத்திருக்கிறோமோ, அதற்கான காலம் எப்போ வரும்னு நம்ம காத்துக்கிட்டு இருக்கோமோ, அந்த செயலை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோமோ, அந்த மாதிரி செய்யும் பொழுது இந்த உலகமே இருந்தாலும் கூட அதனை உங்களால் வெல்ல முடியும். அதைத்தான் அழகாக திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காரு பாருங்க. காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். நன்றி. நாளை மீண்டும் வேறு ஒரு திருக்குறளுடன் சந்திப்போம்.